Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எக்ஸாமே இல்லாமல் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. மொத்தம் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, 3 விதமான காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்களுமே கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா விபி வெல்த் எஸ்ஆர்எம் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஏவிபி வெல்த் ஆர்எம் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு, அப்புறம் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. ஓகேவா? மொத்தம் 3 விதமான காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாவே வந்து ஒரு நல்ல ஜாப் தான். ஓகேவா? இதில் வேக்கன்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த விபி வெல்த் எஸ்ஆர்எம்க்கு 506 வேக்கண்ட்டுகள் வந்து கொடுத்துருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிச்சு வந்து கொடுத்துருக்காங்க. பிசி எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாமே ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் போன வருஷம் அப்ளை பண்ணியிருந்தாலும் அதுக்கு 1 இயர் தான் வந்து டைம். அதனால் அதில் டேட்டுமே வந்து மென்ஷன் ஆயிருக்கும். அதை வந்து முடிஞ்சிருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரினியூவல் பண்ணாதவங்க ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஏவிபி வெல்த் ஆர்எம் ஓகேவா, அதுக்கு வந்து 206 வேக்கன்சியும், கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் அதாவது சிஆர்இன்னு சொல்லுவாங்க, 284 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்குமே தனித்தனியாக வேக்கண்ட்டும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக வந்து கேட்டகரி வைஸ் வந்து செக் பண்ணி அப்ளை பண்ணலாம். இப்போது விபி வெல்த் எஸ்ஆர்எம்க்கு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 26 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 42 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஏவிபி வெல்த் ஆர்எம்க்கு பார்த்தீங்கன்னா 23 வயசு மினிமம் வந்து இருக்கணும். மேக்ஸிமம் 35 வயசு வரலாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா மினிமம் 20 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதுமானது. மேக்ஸிமம் 35 வயசு வரலாம் இருக்கிறவங்க தாராளமாக இதற்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கிள் வைஸ் இப்போ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 506 வேகன்சி சொல்லியிருந்தாலே விபி வெல்த்துக்கு அதே வந்து சர்க்கிள் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், எந்தெந்த இடத்துல வந்து உங்களுக்கு லொக்கேஷனில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது. சென்னை பாருங்கள், சென்னையில் 31 வேக்கண்ட்டு விபி வெல்த்தில். ஏவிபியில் பார்த்தீங்கன்னா 12, அதுக்கப்புறம் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவில் ஒரு 12. ஓகேவா? இதில் வந்து இந்தியாவில் எங்கேனாலும் உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கும். மொத்தம் 506, 206, 284 தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 996 வேக்கண்ட் இப்போ அவைலபிளாக வந்து இருக்குது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கான்ட்ராக்ட் பீரியடில் தான் உங்களை வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. நல்ல ஒரு சேலரி தான். இதில் பாருங்கள், வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு விபி வெல்த் எஸ்ஆர்எம்ல 30 லட்ச ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அது கூட கன்வென்ஸ் எல்லாம் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து வரும் வருஷத்துக்கு சொல்லுங்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த ஏவிபி வெல்த்துக்கு 20 லட்சம் பேசிக் பே வந்து சொல்கிறேன். ஓகேவா? அது கூட அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சேர்த்து. ஓகேவா? அதுக்கப்புறம் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு 4 லேக்ஸ் வந்து கிடைக்குது. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை வந்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, விபி வெல்த் எஸ்ஆர்எம்க்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேண்டட்டரியாக வந்து ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? 6 இயர்ஸு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. அது சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்ளிக் ப்ரைவேட் பேங்க்கில் இல்லை ஃபாரின் பேங்க்கில் வெல்த் மேனேஜ்மெண்ட்டில் அந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏவிபி வெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். அது கூட மேண்டட்டரியாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 3 இயர்ஸ் வந்து இதில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது இந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பு எக்ஸிக்யூட்டிவ் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் மேண்டட்டரியாக வந்து எதுவும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவும் கேட்கல. ஓகேவா? ஃப்ரெஷர் கூட தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வித் டூ வீலரே இருந்தால் கூட ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரையில் எக்ஸாமினேஷன்லாம் எதுவும் வந்து சொல்லலை. உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். பர்சனல் இன்டர்வியூ இல்லை வந்து டெலிஃபோனிக் இன்டர்வியூ இல்லை வீடியோ இன்டர்வியூ, இதில் 1 ஆர் மோர் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எஸ்பிஐ வெப்சைட்டில் போயிட்டு கேரியர் செக்ஷனில் வந்து அப்ளை பண்ணலாம். மோஸ்ட்லி எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணிட்டேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் இன்னுமே டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கலாம். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. மற்றபடி you are, EWS, OBC category அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எஸ்சி, எஸ்டி அப்புறம் பிடபிள்யூடி கேட்டகரி எல்லாம் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? விடாதீங்க. ஏன்னா ஃப்ரீயாக வர ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்பிஐலேருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2/12/2025லேருந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/12/2025 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 5 இயர்ஸ் ஒரு கான்ட்ராக்ட் பீரியடு, நல்ல ஒரு சேலரியில் நிறைய வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் ஏதாச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.